அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற நம்முடைய மாணவர்களுக்கு நம்ம முன்னதாகவே சொல்லியிருந்தோம், ஜூன் மாதம் 28, 29 ஆகிய தேதிகளில் எழுத்துத் தேர்வு நடைபெறாது அப்படின்ற விஷயத்தை. சரிங்களா? இப்போ அஃபிஷியலாக மெமோரண்டமும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டேட்டை வந்து நாங்கள் வந்து தள்ளி வைக்கிறோம், பிறகு மாற்று தேதியை வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவிலேயே அறிவிக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது உங்களுக்கு சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். நிறைய பேர் எக்ஸாம் தேதி தள்ளி போகுது, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வந்து தள்ளி போகுது அப்படின்றதுக்காக படிக்கிறதை மட்டும் விட்டுறாதீங்க. சரிங்களா? தொடர்ச்சியாக படிங்க. நீங்கள் என்ன தான் அறிவாளியாக, வல்லவனாக, திறமை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் யார் அப்படின்றத இந்த உலகத்துக்கு நிரூபிக்க முடியும். இவ்வளவு வேக்கன்சி இதுக்கப்புறம் வராது, இது போல் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வராது. அதை மட்டும் மனசில் நினச்சி தொடர்ச்சியாக படிங்க. நல்லா படித்தவங்க ரிவிஷன் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளுடைய மாணவர்களுக்கு நம்ம இதை தான் அந்த நேரத்தில் சொல்கிறோம். தேர்வு ரொம்ப அதிகமாகவும் தள்ளி போகாது அப்படின்றதும் நம்மளுக்கு வந்திருக்கிற தகவல். அப்போ தேர்வு எப்போ சார் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜூலையில் உங்களுக்கு குரூப் 4, குரூப் 1, TNPSC நடத்தக்கூடிய டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்குது. அப்போ ஜூலையில் எக்ஸாம் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு, ரொம்ப குறைவு. சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுதுப்பா. அதுக்கு மேலேயும் உங்களுக்கு தள்ளி போகாது. சரிங்களா? நம்ம உங்களுக்கு எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் முன்னதாகவே சொல்கிறோம். மாணவர்களுடைய நலன் கருதி அவங்க நல்ல முறையில் படிக்கணுன்றதுக்காக முன்னதாகவே சொல்கிறோம். அதனால் நல்ல முறையாக படிச்சுக்கிங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஃபிசிக்கலுக்கு வந்து இப்போலேருந்தே ரெடி ஆகிடுங்க. சரிங்களா? எக்ஸாம் வந்து ரொம்ப அதிகமாகவும் தள்ளி போகாதுன்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிட்டோம். சரிங்களா? நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற தகவல் இதுதான். ஃபிசிக்கலுக்கு நீங்கள் தயாராகிடுங்க. ஃபிசிக்கலுக்கும் அதிகமாக டைம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? வெறும் நீங்கள் புத்தக படிப்பை மட்டும் வச்சு மார்க்கை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. மார்க் வந்து ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஃபிசிக்கலுக்கும் இப்போ இருந்தே ரெடி ஆகிடுங்க. முழுமையாக சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக ரெடியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மாணவர்களுக்காக முழு மாதிரி தேர்வு பேட்ச் ஆரம்பிச்சிருக்கிறோம். சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் TNUSRB நடத்தினா எப்படி இருக்குமோ அதே போல் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ணியிருக்கிறோம். இன்னமும் நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்து முழு மாதிரி தேர்வுகள் வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கொரியர் வந்து போட்டுட்ருக்குறோம்ப்பா. இதை தவிர சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக படிச்சுட்ருக்கிற மாணவர்கள் வேறு யாருக்காவது தேவைப்படுது கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஆஃப்லைனில் ஹார்ட் காப்பியாக கிட்டத்தட்ட 450 பேஜஸ் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 15 மாடல் எக்ஸாம் உங்கள் வீட்டுக்கே கொரியர் பண்ணுறோம். அதுக்கு பிரிண்டிங் காஸ்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா? 700 ரூபா தான் உங்களுக்கு. இதுவே வந்து உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக போதும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்குறோம் 300 ரூபா. சரிங்களா? ஒவ்வொரு தேர்வையும் நீங்கள் எழுதி பார்க்கும்பொழுது ஒரிஜினல் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதின ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் உங்களுக்கு எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கிறார்களோ அது போலவே உங்களுக்கு வடிவமைச்சிருக்கிறோம். கூற்று, காரணம், பொறுத்துகை எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அதிகமான எஃபெக்ட் போட்டிருக்கோம். நம்மளுடைய காவல்துறையில் இருக்கக்கூடிய பல காவல் உதவி ஆய்வாளர்கள், சரிங்களா, நிறைய நிலைய அதிகாரிகள் இந்த தேர்வு தாள் ரெடி பண்ணுறதுக்காக நிறைய எஃபெக்ட் போட்டிருக்காங்க. சரிங்களா? நிறைய ஃபயர் சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க, பிசியாக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சார் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா கூட நீங்கள் கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு இதை வாங்கி நீங்கள் பயனடைஞ்சிக்கிங்க. சரிங்களா? உங்களுடைய எழுத்து தேர்வை கிளியர் பண்ணுறதுல நம்மளுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடத்த வந்து கண்டிப்பாக பிடிக்கும். சரிங்களா? தமிழகம் முழுவதும் நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்குறோம். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.